கோழி ஒரு கூட்டிலே, சேவல் ஒரு கூட்டிலே, கோழி குஞ்சு ரெண்டும் இப்போ அன்பில்லாத காட்டிலே.
குழந்தையும் தெய்வமும் படத்தில் கோழி ஒரு கூட்டிலே என்ற பாடல் ஒரு குழந்தையின் உள்ளத்துக்குள் புகுந்து அந்த உணர்வுகளை பிழிந்தெடுத்தது போன்ற பாவத்துடன் நீங்கள் பாடியிருக்கின்றீர்கள்.
நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த கமல் பாடின அந்த அம்மாவனியவும் இந்த கோழி ஒரு கூட்டலையும் பாடினது சுந்தரராஜனோ தங்கவேலன் இவங்கெல்லாம் பார்த்து அதை ஃபோன் பண்ணியே சொல்லியிருக்காங்க. என்ன ரொம்ப அந்த இடம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதாவது இந்த அடுத்த வீட்டு பாப்பா அந்த லைன்லேருந்தே மனசு ரொம்ப சிரமமாக இருக்கும் அந்த பாட்டு. அந்த சூழ்நிலை, அந்த பாடலுடைய வரிகள், அந்த தமிழ் வார்த்தையை நாம் எப்படி உச்சரிக்கணும்னு தெரியுது இல்லை, அதுவே போதுமே. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப என்னை பாராட்டி இது பண்ணிடுறாங்க அப்போவே. அதுவும் எனக்கு ரொம்ப பெருமை தான் இந்த இந்த பா பாட்டு தான்.
மகுடிக்கு மயங்காத பாம்புகளும் இருக்கலாம், ஆனால் அவர் இனிமையான குரலுக்கு மயங்காத மனிதரில்லை.